ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் ஐநூற்றி ஐம்பத்தி ஆறாவது நாமாவளியாக ஓம் பூர்வாய நமாஹ. முருகப்பெருமான் இந்த நாமாவளி எதற்கும் முன்பே காரண பொருளாய் நின்றவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. பூர்வ அப்படின்னா எதிரில் உள்ளன்னு அர்த்தம். கிழக்கத்திய, அதாவது கிழக்கில் உள்ள, முந்திய, முதலாவதான, முன்காலத்திய அப்படின்ற அர்த்தங்களெல்லாம் கொடுக்கக்கூடியது. அப்படி இறைவனுடைய புகழ், இறை சக்தி எப்பொழுதும் உள்ள வஸ்துன்னு பார்த்தோம். காலங்களெல்லாம் கடந்தது, காலாதீதன், குணாதீதன் அப்படின்னு அவருடைய சிரேஷ்டமான தன்மைகளை எல்லாம் வர்ணித்தோம். அப்படி இறைவன் எப்படி எப்பேற்பட்டவரானா, எந்த காலம்னு ஒன்று தொடங்குதோ அந்த காலத்துக்கு முன்காலமாக முதன்மையாக இருக்கக்கூடிய வஸ்து முன்னவர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, எல்லாத்துக்கும் அவர் தான் முன்னவராக இருக்கார் அப்படின்னு பார்த்தோம். அப்போ ஏற்பட்ட எல்லாத்துக்கும் காரண பொருளாகவும் அவர் தான் இருக்கார். அவரால் தான் மற்ற எல்லாமே உருவாகுது. ஒரு காலம் உருவாகணுன்னாலும், ஒரு பொருள் உருவாகணுன்னாலும், ஒரு இயக்கம் தொடங்கணும், எல்லாத்துக்கும் மூல காரணமாக இருக்கார். அதை தான் நம்ம சூரபத்மனே வர்ணிப்பார். அப்பா, நீ குழந்தைன்னு நினச்சிட்ட, உன்னுடைய விஸ்வரூப தரிசனத்தையும் உன்னுடைய பா ஞானத்தால் நான் வந்து எல்லாத்தையும், நீ தான் எல்லாத்துக்கும் மூல காரணமான வஸ்து அப்படின்றத நான் உணர்றேன் அப்படின்னு சூரபத்மனுடைய வாக்கியமாக கந்த புராணத்தில் வரும். அப்படி எல்லாத்துக்கும் முன் காலத்திலே இருக்கக்கூடியவராக இருக்கவர் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவரன்றி வேற ஒரு அந்நியமான வஸ்து இந்த உலகத்தில் இல்லை, தோற்றம்னு அவருக்கு தெரியாமல் இருக்காது அப்படின்னா சொல்கிறோம் இல்லையா. அவ அந்த தத்துவார்த்தமான வர்ணனை. அவர் தான் எல்லாம், அணுவுக்கு அணுவாக இருக்கார், அப்பாலுக்கு அப்பாலாக இருக்கார்னா ஔவையார் வர்ணிக்கிறாரே, அது மாதிரி இறைவனை எதற்கும் முன்பே காரண பொருளாய் நின்றவராக வர்ணிக்கக்கூடியது இந்த நாமாவளி. ஓம் பூர்வாய நமாஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.